படத்தினுடைய கரு சம்பந்தப்பட்ட, மே தினம் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு பிரசுரத்தை நான் இப்பொழுது அவருக்கு அளிக்கிறேன். படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், முக்கியமான பாத்திரத்தை ஏற்றிருக்கக்கூடிய நம்பிராஜன் அவர்களே, உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய முழு திரைக்கதை பற்றியோ அல்லது மூலக்கதையுடைய முக்கியமான அம்சங்களை பற்றி எனக்கு தெரியாது. இருந்தாலும் உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய இசைத்தட்டு வெளியீட்டு விழான்னு சொல்கிற போது அந்த ஒரு காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன். ஒரு 56 லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமாக இருக்கக்கூடிய சிங்கப்பூர் அந்த தேசத்தில் அங்கிருந்து வேலை செய்யும் தொழிலாளருடைய வாழ்க்கை அதனுடைய பற்றிய படம் என்று நண்பர்கள் சொன்னாங்க. 1886ஆம் ஆண்டு மே மாதம் முதல் நாள் அன்று அமெரிக்காவில் சிக்காகோ நகரத்தில் அந்த தொழிலாளர்களுடைய எழுச்சியை மையமாக கொண்டது தான் மே மாதம் முதல் நாள் மே தினம். ஆனால் அதற்கு பிறகு உலக பாட்டாளி வர்க்கத்தினுடைய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் அந்த மே மாதம் முதல் தேதி உலகம் முழுவதும் ஒரு மே தினமாக, உழைப்பாளர் தினமாக கொண்டாட வேண்டும் முடிவெடுத்து இன்றைக்கு உலகத்திலேயே நாடு கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து கொண்டாடக்கூடிய ஒரே நாள் என்பது உழைப்பாளர் தினம், மே தினம் மட்டும்தான். வேறு எந்த தினமும் அல்ல. அதை மையமாக கொண்ட படம் என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழைமுகம் பார்த்து பதபதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக. மண்ணை இரும்பை மரத்தை பொருளாக்கி விண்ணில் மழை இறக்கி மேதினிக்கு நீர் பாய்ச்சி வாழ்க்கை பயிரிட்டு வாழ்ந்த தொழிலாளி கையில் விலங்கிட்டு காலமெல்லாம் கொள்ளையிட்ட பொய்யர்குலம் நடுங்க பொங்கி வந்த மேதினமே. 2010 கட்சியினுடைய மாநில செயலாளராக பொறுப்பேற்றேன். அடுத்து 2 மாதங்களுக்குள்ள மறைந்த இயக்குனர் பாலச்சந்திர அவருடைய ஃப்ளாட்டில் சந்தித்து நான் பேசினேன்.
அவர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த சினிமா ஸ்டார்ன்ற வந்து ஒரு மேகசைனில் சில விஷயங்களை படிச்சுட்டு போனேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து உங்கள் பேட்டியில் சொல்லும் பொழுது நான் அன்னைக்கு வந்து கொடிகட்டி பறந்த எம்ஜிஆர் அந்த ஃபார்முலா அதுக்குள்ளே நான் போகலை, அதே மாதிரி சிவாஜி அவருடைய அதுக்குள்ளே போகலை, அப்புறம் எப்படி வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் ஆரம்பத்தில் இந்த உலகத்துக்கு வந்தப்போ இப்போ மாதிரி உங்களுக்கு வந்து ஹாலிவுட் ஃபில்மை வந்து ஒரு 10 படத்தை நெட்டில் நம்ம எடுத்து போட்டு பார்த்துட்டா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிடலாம், எங்களுக்கு அப்படி வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் முடிவு பண்ணேன், இந்த பக்கம் எம்ஜிஆரை வச்சும் பண்ண வேண்டாம், சிவாஜி வச்சும் பண்ண வேண்டாம், இது 2 பேர் இல்லாமல் வேறொரு பாதையை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், ஆனால் என்னை வந்து எம்ஜிஆர் ரொம்ப வற்புறுத்தினார், சிவாஜி வற்புறுத்தினார். என்ன சொல்லுவேன்னா, உங்களெல்லாம் வச்சு படம் எடுக்கிறதுக்கு திரைக்கதைக்கு எனக்கு திறமை இல்லைன்னு சொல்லி சொல்லுவேன். கட்டாயப்படுத்திருந்தாரு தெய்வித்தா என்ற படத்துக்கு திரைக்கதை வசனம் மட்டும் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சொன்னார். அது போல் பாலு மகேந்திரன் எங்களுக்கு நீண்ட தொடர்பு உண்டு. அவருடைய கடைசி படம் தலைமுறைகள்னு சொல்லி எடுத்த படம் அவரோட. அதே போலவே வந்து இவர் ராஜமுருகன், அடுத்து வந்து இன்று நேற்று நாளைன்னு எடுத்த ரவிக்குமார், இப்படி பல பேரை, பாரதி ராஜா, பல பேரோட தொடர்பு உண்டு. கடைசியாக ஒரு கட்டத்தில் நம்ம கமல் சார் வந்து திரையுலகத்துக்கு வர்றதுக்கு, இது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் சந்தித்தேன். இப்போ நீங்கள் படம் வந்து தலைஞாயிறு அந்த பகுதியில் எடுத்தீங்கல்ல, அந்த கீழத்தஞ்சையினுடைய மண்ணை புரட்டி போட்ட ஒரு மகத்தான தலைவர் இருந்தார். அவர் பேர் பி சீனிவாசராவ். அவர் பிறந்தது கர்நாடகத்தில் தென் கனடாவில், படித்தது பெங்களூரில். ஆனால் காந்திஜியுடைய அழைப்பை ஏற்று காந்திஜி என்ன சொன்னார்னா, மாணவர்களே கல்லூரிகளை விட்டு வெளியேறுங்கள், சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று அவருடைய அழைப்பை ஏற்று பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து 1936 கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்து அந்த முடிவின் அடிப்படையில் 40கள் வந்து கீழத்தஞ்சைக்கு போய் போகும்போது அவருக்கு வந்து தமிழ் திக்கி திக்கி பேச தெரியும், எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஆனால் வாழ்ந்தது அந்த மண்ணில் 19 ஆண்டுகள். இன்னைக்கு அந்த கீழத்தஞ்சை நாகை திருவாரூர் மாவட்டத்தில் பலமான கம்யூனிஸ்ட் இயக்கம் இருப்பதற்கு வித்திட்டவர் பி சீனிவாசராவ் என்று சொல்லக்கூடிய கர்நாடகத்தில் பிறந்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்று அனுபவத்தையும் இன்னும் சில பிரசுரங்களையும் கமலை சந்திச்சு நான் அவர்கிட்ட கொடுத்தேன். உங்க உருவத்துக்கு சீனிவாசராமன் நடிக்கலாம், அந்த புக்கெல்லாம் வாங்கிக்கிட்டாரு, நான் பார்க்குறேன்னு சொன்னார். இப்படி உங்களுக்கு வந்து திரையுலக ஏராளமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அநேகமாக நான் இவ்வளோ கிரிட்டிக்கலாக நீங்கள் வந்து இன்றைய நிலைமை பற்றி போச்சு நான் எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து அவர் சந்தோஷம், மற்றவங்கெல்லாம்.
வந்து 500 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து பூந்தமல்லி கிட்ட கட்ட போகிறதா அறிவிச்சிருக்காங்க.
நான் கடைக்கு போனேன். ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, கிளம்புறேன்.
ஒரு நல்ல திட்டம், வரவேற்புக்கான திட்டம்.
சத்தம் போடாத.
ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னென்னா, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற வளரும் கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன்.
லேடி மினிஸ்டர் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ராஜ்குமார் ஹீரோயின் ப்ரொடியூசர்.
ஒரு பள்ளியில் 2 பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒரு குழந்தையோட அப்பா வந்து 50,000 ரூபா சம்பளம் வாங்குறவர், இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவர். அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது. தேட்டர் டிக்கெட் 160 ரூபா, பாப்கார்ன் 100 ரூபா. அப்போ அந்த ஒரு 50,000 வாங்குற கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூட்டு போய் காட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது, ஏன் நம்ம அப்பாவால் படத்துக்கு கூட்டு போக முடியல? அப்போ அவங்க சொல்லுது, அப்பா என்ன படத்துக்கு கூட்டு போங்க. ஸோ 20,000 ரூபா வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமா பார்க்கறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகிவிட்டது.
நீ எடுக்கிறியா என்னன்னு தெரியாது.
இது ஒரு நவீன திருட்டு, ஒரு எளிய மக்களின் கலை.
ஆள் மொபைல் எங்க?
சினிமாங்கிறது வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்றைக்கி வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான். ஏன்னா இவங்க சம்பளத்தை ஏற்றும் போது ப்ரொடியூசர் வேறு வழி இல்லாமல் அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வைக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டரு தேட்டர் தலையில் வைக்கிறாங்க, தேட்டர்ஸ் கடைசியாக கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளைண்ட்டு வந்து ஆடியன்ஸ் தலையில் வைக்கிறாங்க. இன்றைக்கு 100 கோடி சம்பளம் வாங்குகிற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இதில் வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது கார்த்திக் சிவன் கோ ப்ரொடியூசர், அவங்களுக்கும் என்னோடய thanks. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷூட் ஆனதும் எனக்கு வந்து தமிழ் பேச முடியுமா, எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக இல்லைன்னு ஒரு இது வந்துச்சு. அப்போது எனக்கு வந்து இதோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து சம்பத் சார் தான். அவங்க தான் வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்னம்மா தமிழ் டைலாக் எல்லாம் பேச முடியுமா, இதில் வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் எல்லாம் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஓகே சார் ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் பண்ண முடியும் நான் தைரியமாக சொன்னேன். அவங்க எனக்கு நெக்ஸ்ட் டே வந்து படத்தோட மொத்த டைலாகும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு பிஃபோராக 2 டேஸ் முன்னாடி என்னை வர வச்சாங்க. ஏன்னா அந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் இல்லை, ஸோ எனக்கு வந்து வில்லேஜ் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் போனதில்லை. அப்போ அங்கே எப்படி இருக்கும் அதுக்காக என்னை கூப்பிட்டுட்டு பிஃபோராக என்னை வர சொன்னாங்க. நான் போனேன். சாரி மொத்தமாக சாரி தான் அந்த மூவியில் மொத்தமாக எனக்கு இருந்துச்சு. ஒரு 2-3 சீன் தான் நைட்டியில் இருக்கும். ஸோ அங்கே போனேன். எல்லோரும் கூட பழக சொன்னாங்க, அந்த வில்லேஜில் பழகிட்டேன். அப்போது என்கிட்ட சொன்னாங்க, என்னம்மா டைலாக் எல்லாம் கற்றுக்கிட்டியா, ஓகேவா, ஓகே சார், நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க அது வந்து பிஃபோராக வந்து ட்ரையல் பாருங்கள் சொன்னேன். ஓகே சார் வந்து சம்பத் சார் வந்து டைரக்டர் சார் சந்தோஷ் சார் வந்து பார்த்தாங்க. ஓகே அவங்க நடித்து காமிச்சது பிடிச்சது. அந்த மாதிரி தான் எனக்கு இது வந்து ப்ராஜெக்ட் போயிடுச்சு. ஸோ எனக்கு இது வந்து மாலதின்னு ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு கேரக்டர். என்ன தான் எல்லோரும் சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து வெளியே இருக்கிற வெளிநாட்டு இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்கிறாங்க. பட் அவங்களுக்காக ஏங்குற ஒரு ஒய்ஃபு, ஒரு அம்மா, ஒரு தங்கச்சி, அக்கா, அந்த மாதிரி மாலதின்னு ஒரு கேரக்டர் எல்லா ஒரு இதில் மாதிரி தான், எல்லா ஒரு பொண்ணுங்க கிட்ட இருக்கிற ஒரு கேரக்டர் தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இங்கே ஏங்குற ஒரு மனசு இருக்குது. ஹஸ்பண்ட் கூட வாழணும், இல்லை ஒரு அப்பா கூட இருக்கணும்னு இருக்கிற குழந்தைங்களாகட்டும், வெளிநாட்டில் இருக்கும்போது அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல நாள், ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஸ்கூல் டே, என்ன தான் இருந்தாலும் குழந்தைகளாகட்டும், ஒய்ஃப் ஆகட்டும், அம்மா ஆகட்டும், அவங்கள மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட ஒரு இது எனக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக நான் பண்ணியிருக்கேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.